வணக்கம். ஜோதிடத்தில் இந்த அதீத வருமானம், நிறைய பணம் காசு சம்பாதிக்கக்கூடிய யோகம் அப்படின்னு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இப்போது ஜாதகத்தில் எல்லாத்துக்குமே தெரியும், ரெண்டாம் பாவங்கிறது வருவாய் ஸ்தானம். உங்களுடைய ஏதோ ஒரு வேலைக்கு போவாங்க, ஒரு இன்கம் வரும். இல்லை குடும்பஸ்தானமும் அதுதான். அப்போ குடும்ப நபர்களுடைய இன்கம், அப்பா அம்மா சகோதர சகோதரிகளுடைய இன்கமும் எடுத்துக்கலாம் ஜாயின்ட் ஃபேமிலியாக இருந்தால். இப்போ 11ஆம் பாவங்கிறது லாபஸ்தானம், போனஸு, இன்சென்டிவ், ஏதாவது அந்த பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு அந்த டைமில் மார்க்கெட் ஃப்ளக்சுவேஷனில் ஒரு பெரிய லாபம் வந்திருக்கும் வியாபாரத்தில். அந்த மாதிரிலாம் அந்த சர்ப்ளஸ், அது ப்ராஃபிட்டுன்னு வச்சுக்கலாம். இப்போ இதெல்லாம் 80% மக்களுக்கு இப்படி தான் இருக்கும் வாழ்க்கை. இது போக அந்த மீதி இருக்கிற 20% சில பேர் வந்து ஒரு ஊரில் மல்டி மில்லியனர்ஸாக இருப்பாங்க. பார்த்தா ஆள் ஒன்றும் பெரிய பர்சனாலிட்டிலாம் இருக்காது, சுமாராக இருப்பாங்க, படிப்பு இருக்குதோ இல்லையோ, ஆனால் பணம் வந்து நிறைய சம்பாரிச்சிருப்பாங்க. சில பேர் பொறாமையின் வெளிப்பாடுங்க கூட கொள்ளலாம், இவர் எப்படி இவ்வளோ சம்பாரிச்சார் அப்படின்னு. இப்போது எட்டாம் பாவம் ஜாதகத்தில் அதிக கிரகங்கள் எட்டாம் பாவத்தை பார்ப்பது, இல்லை எட்டில் அதிக கிரகங்கள் இருப்பது, இது எல்லாமே மல்டி மில்லியனர் யோகம் தரும். குபேரன், குவியல், கரையாத செல்வம், அது வந்து இந்த எட்டாம் பாவம் தான் ஆக்டிவாக தரும். ஏழாம் பாவம் கணவன் அல்லது மனைவி ஸ்தானத்துக்கு வருவாய் ஸ்தானம். 7க்கு ரெண்டாம் பாவம் எட்டாம் பாவம் தான். அப்போ அந்த சைடு ஃபேமிலியிலிருந்து அவங்களுக்கு, அதாவது பணம் இருக்கிறவங்களுக்கு ரிச் கெட் ரிச்சர் மாதிரி வந்து சேர்ந்துட்டே இருக்கும். அப்போ அவங்க ஜாதகத்தில் 12ஆம் பாவம் ஒரு அளவுக்கு தான் இருக்கும், ரொம்ப வந்து கரையாது, செல்வம் வந்து கரையாது, கரைந்தாலும் வந்து கொண்டே இருக்கும் இந்த எட்டாம் பாவம். நான் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க.